ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வந்து வரும், எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர், நீங்கள் உங்களுக்கான ஜாயினிங் லெட்டர் வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு இன்னையிலேருந்து அனுப்ப போகிறாங்க, யாரெல்லாம் வந்து இதில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க, அது வந்து எதன் மூலமாக வரும், எப்படி வரும், அதை நீங்கள் எங்கே போய் வாங்கணும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வராதவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து பார்ட் டைம் ஜாப்பை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோ தான் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கிறீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபு, இல்லை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது வந்து எக்ஸாம்ஸ்க்கு படிச்சிட்ருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக வீட்டில் இருந்தே வந்து பண்ணலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டிங்க அப்படின்னா அவங்க பெண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராடக்டாக பண்டலாக வந்து அனுப்பி வைப்பாங்க. அதை வந்து அந்த ரீஃபில் நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி திருப்பி அவங்களுக்கு அனுப்பி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எப்போ வேணாலும் வேண்டான்ற பட்சத்தில் ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற ரெகுலரான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்றது நிறைய பேரோட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அங்கன்வாடி இன்டர்வியூக்கு போன எல்லாருக்குமே இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று அவங்க பப்ளிஷ் பண்ணாமலே வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டங்களில் வந்து நமக்கு டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த தேதியில் இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, இந்த தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி லெட்டர் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லெட்டர் நமக்கு சென்ட் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபீஸுக்கு வந்து போயிடணும். போயிட்டு நம்மளோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அங்கன்வாடி மையம் வந்து ஒதுக்கியிருக்காங்களோ அந்த அங்கன்வாடி மையத்திற்கு நீங்கள் டைரெக்டாக போய் ஜாயின் பண்ணிடலாம். இது வந்து அமைப்பாளர், உதவியாளர், சமையல், நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதற்கு உரிய போஸ்டிங்லேயே வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆவீங்க. இதற்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்றது என்ன சுழற்சியில், என்ன சுழற்சியில் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க, எப்படி எதன் அடிப்படையில் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, அப்படின்றதையுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரிசல்ட் வரக்கூடிய மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேனி மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் வர்றதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. வேறு எந்த மாவட்டங்கள் அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னையிலிருந்து appointment letter or selection list வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டத்திற்கு பப்ளிஷ் ஆகும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ கால் லெட்டர் ஒருத்தருக்கு வந்திருக்கு, ஒருத்தருக்கு வரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இனச்சுழற்சி முறையிலையும் அதற்கு பிறகு நம்ம கம்யூனிட்டி வைஸ் நம்மளோட ப்ரையாரிட்டி வைஸ் தான் வந்து நம்மளை தேர்ந்தெடுத்துக்கு நமக்கு லெட்டர் அனுப்புகிறாங்க. எப்படி அப்படின்னா ஒரு விதவையாக இல்லை கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மெரிட் பேஸில் குறைவான மார்க் வந்து விதவை அப்புறம் கணவனால் கைவிடப்பட்டவர் எடுத்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சீட் அப்படின்றத கொடுத்துட்றாங்க. அதற்கப்புறம் நம்மளுடைய மார்க்கு ப்ளஸ் நம்ம இன்டர்வியூவில் எப்படி அட்டன் பண்ணோம், எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோன்றதை பொறுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ரையாரிட்டி இருக்கிறவங்கள மட்டும்தான் செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ப்ரையாரிட்டி இல்லாதவங்களும் யாருக்கு இந்த அங்கன்வாடி மையத்துக்கு அமைப்பாளருக்கோ உதவியாளருக்கோ சமையலருக்கான தகுதி வந்து உள்ளது அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லெட்டர் அனுப்புகிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த தேனி மாவட்டத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ இல்லை உங்களோட வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கோ வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துச்சு, ஆனால் உங்களுக்கு வரலை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் அப்பாயின்மெண்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கும் லெட்டர் வர்றதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்துக்குள்ளே நமக்கு ரிசல்ட் வந்துடும். அதாவது இன்றிலிருந்து ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே யார் யாரெல்லாம் வந்து இந்த அங்கன்வாடி மையத்திற்கு தேர்வானாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்றது அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பாக நீங்கள் இன்றிலிருந்து ரிசல்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டராக வரலாம், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் மெயிலாகவோ இல்லை வந்து நம்மளுடைய செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடக்கூடிய வெப்சைட்லேயோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டே வராதா, டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வெளியிடுவாங்க. எதற்காக முன்னக்கூட்டியே அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்றது வெளியிடுறாங்கன்னா, ஏன்னா நமக்கு செப்டம்பர் 30க்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி காலி பணியிடங்கள் அனைத்துமே நிரப்பப்பட்டு விடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 30க்குள்ளே இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு டேரெக்டாக வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்பிடுறாங்க. அதுதான் ஒன்று. ஸோ ரிசல்ட் வராதா, செலெக்ஷன் லிஸ்ட் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட் வரும். அது வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். அதற்கு முன்னாடியே வந்து செப்டம்பர் 30க்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆயிடணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நமக்கு கால் லெட்டர் அனுப்புவாங்க. ஸோ அடுத்த மாவட்டம் எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நமக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆயிரும். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த மே மாதத்தில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த மந்த்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ளேயே, அதாவது இன்டர்வியூ அட்டன் மே ஜூனில் இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்றது வந்து வந்துடும். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இன்டர்வியூ அட்டன் பண்ண யாருக்காவது லெட்டர் அப்படின்றது வந்திருக்கு, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் எனக்கு ஏதாவது லெட்டர் வந்திருக்கா கவர்மெண்ட்லேருந்து அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை ஒரு சிலர் வந்து அட்ரஸை மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதாவது கம்யூனிகேஷன் அட்ரஸையும் பர்மனெண்ட் அட்ரஸையும் நீங்கள் ஒரு வேளை மாற்றி கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலும் அது கன்ஃபியூஸ் ஆகி அது வந்து வேறு எங்கேயானா போயிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து செக் பண்ணுங்கள். செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவில் கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது வரும். அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்ததுக்கப்புறம் அந்தந்த மாவட்டத்திற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும். ஸோ அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துச்சு, ஒன்ஸ் உங்களுக்கு உங்கள் கையில் லெட்டரை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள விஷயங்கள், அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே ஒரிஜினலாக எடுத்துகிட்டு போயிட்டு கூடிய சீக்கிரமே, அதாவது வித்தின் 1 வீக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்காகவும் அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 வீக்கில் போயிட்டு ஜாயின் பண்ண பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.